நெல் மூட்டையை வண்டியில் லோடு ஏற்றுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க அது. எவ்வளோ இனோவேட்டிவாக ஒரு டிராக்டர்லேயே வந்து இந்த மாதிரி மிஷின் அட்டாச் பண்ணி எவ்வளோ சுலபமாக மூட்டை ஏற்றுறாங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊரில் தாங்க செடி நடவு பண்ணோம்னா கஷ்டப்பட்டு குழி எடுத்துகிட்டு கீழே குனிஞ்சி மண் அணைச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டெலாம் பாருங்கள், அந்த கஷ்டமே இல்லாமல் எவ்வளோ அழகாக உட்காந்தபடியே படுத்தபடியே செடியில் நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு இந்த மிஷினை பயன்படுத்தி வேறு லெவலுங்க. நிலத்தை டிராக்டர்லாம் இல்லாமல் மேனுவலாக உழுகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கலப்பையில் ரெண்டு வீல் மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து பனங்க வண்டி ஓட்டுற மாதிரியே வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோளத்தில் இருக்கக்கூடிய களைகளை இந்த மல்டி ஃபங்க்ஷனல் மைக்ரோடிலேஜ் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக களைகளை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மண் அணைச்சிட்டு வராருன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய பில்லுங்களை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் ப்ரஷ் கட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக பில்லுங்களை கட் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். நார்மலாக நம்ம உருளைக்கிழங்கு நடவு பண்ணுற மிஷினை பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கு நடவு பண்ணுற மிஷினை டிராக்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக உருளைக்கிழங்கு நடவு பண்ணிவிட்டு சேம் டைம்லேயே வந்து மல்ச்சிங் சீட்டும் போட்டு மண் அணைச்சிட்டு வராங்கன்னு வேற லெவலுங்க. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு இப்படி எல்லாமாங்க மிஷின் இருக்குது. எவ்வளோ சூப்பராக மக்காச்சோளத்தை மட்டும் செடியிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துட்டு மீதி இருக்கிற செடிகளை எப்படி கட் பண்ணி மேலே வீசுதுன்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக நல்லா விளைஞ்சிருக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோலாம் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினும் எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ண செடியெலாம் ஒரு ஓரமாக போட்டே போகுதுன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. அடடா, எவ்வளோ பிரமாதமாக ஒரு பவர் டில்லர் மிஷினை மாடிஃபை பண்ணி நிலத்தை உழுதுட்டு சேம் டைம்லேயே வந்து விதையும் வச்சுட்டு வராங்கன்னு பாருங்களேன். சூப்பரான இனோவேட்டிவான ஐடியாங்க அது. அட, மக்காச்சோள தோல் உரிக்கிறது இல்லாமல் மிஷின்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த ஒரு மிஷின் நம்ம மக்காச்சோளத்தை எடுத்து வச்சா மட்டும் போதுங்க, எவ்வளோ பிரமாதமாக தோல் தனியாக மக்காச்சோளம் தனியாக எவ்வளோ சூப்பராக பிரித்து கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இந்த ஆனியன் ஹார்வெஸ்ட் மிஷினை பயன்படுத்தி வெங்காயங்களை அறுவடை பண்ணிட்டே வராங்கன்ட்டு. அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண ஆனியனும் சேம் டைம்லேயே வந்து பேக் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, பேட்டரி ஆப்ரேட்டட் பவர் டில்லர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மக்காச்சோளங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை நிலத்தை உழுதபடியே வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னு வேற லெவலுங்க. அடடா, மூட்டை தூக்குறதுக்கு சூப்பரான மிஷினுங்க அது. இது மீறி ஒரு மிஷின் மட்டும் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம மூட்டை தூக்கிட்டு போனால் கூட ஒரு ஆள் தூக்கி விட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மளே சுலபமாக தூக்கிட்டே போயிடலாம். நிறைய பேர் வீட்டில் தென்னை மரம் இருக்குங்க, இளநீ சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் மரம் ஏற தெரியாதுங்க. அவங்களுக்குலாம் வந்து சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்துறது மூலமாக வந்து நம்ம சுலபமாக வந்து ஆப்ரேட் பண்ணி மரம் ஏறிக்கலாம், இளநியை வெட்டி சாப்பிட்டுக்கலாங்க. வேற லெவல் மிஷினுங்க இது. இனி வரும் ஃபியூச்சரில் மருந்து அடிக்கிறதுக்கு கூட ஆளுங்க தேவைப்பட மாட்டாங்க போலங்க. எவ்வளோ அழகாக வந்து ரோபோட்டிக் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவே மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்க. வேற லெவலுங்க, எவ்வளோ சூப்பராக மருந்து அடிக்குது பாருங்க. மாந்தோப்பு, கொய்யா தோப்பு இந்த மாதிரி தோப்புக்கெல்லாம் நம்ம நார்மலாக வயலுக்கு அடிக்கிற ஸ்ப்ரே மிஷினை வச்சு அடிச்சோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சர்ட் ஸ்ப்ரேயிங் மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாகவும் சுலபமாகவும் மருந்து அடிச்சுக்கலாங்க. வேற லெவலில் ஒர்க் பண்ணுது பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, இந்த ஸ்ட்ரா க்ரஷர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கீழே இருக்கக்கூடிய வைக்கல்லாம் வேக்கம் ப்ரெஷர் மூலமாக செக் பண்ணி எவ்வளோ நைஸாக வந்து கட் பண்ணி வண்டியில் கொட்டுதுன்னு பாருங்கள். மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுக்கு இது. நம்ம அடிக்கிற மிஷின்லாம் ஒரு நாசல் தாங்க இருக்கும். ஆனால் அந்த மிஷினில் பாருங்கள் எத்தனை நாசல் இருக்குன்ட்டு. இது பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஸ்பைடர் டிசைனில் தாங்க இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக அடிச்சுட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். ஒரு ரோட்டரி மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க. இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாகவே மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகளை நம்ம ஈஸியாக வந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். தென்னங்கொலையை வெட்டும் போது அது கீழே வந்து செதறாமல் இருக்கணும்ன்ட்டு எவ்வளோ சூப்பராக சோபா மாதிரி இருக்குது. அந்த ஸ்பாஞ்சை போட்டு எப்படி தடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் நெல் கோதுமையெல்லாம் காய வைக்கணும்னா காலிலே வந்து கிளறி விட்டுட்ருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வாளியே வந்து டிராக்டர் கட்டி விட்டுட்டு எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுகிற மாதிரி உழுதுட்டு போகிறாங்கன்னு. வேறு லெவல் ஐடியா இல்லைங்க. வெளிநாட்டுலாம் பாருங்கள் தண்ணியை வயலுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பாய்ச்சுறாங்கன்ட்டு. நார்மலாக தண்ணி பாய்ச்சும்போது தண்ணி நிறைய வீணாகுதுன்ட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் தண்ணி கட்டி போட்டு அது மூலமாக வந்து தண்ணி விடும்போது எல்லா இடத்துக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. உண்மையிலே சூப்பரான ஐடியாங்க அது. வெளிநாட்டுலாம் பாருங்கள் மண்ணை கலர்றதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கலப்பையெல்லாம் கண்டுபிடிச்சி அது மூலமாக சுலபமாக மண்ணை கலரிட்டே போகிறாங்கன்ட்டு. இந்த மாதிரி கலப்பை நம்ம ஊருக்கு கொண்டு வந்தோம்னா நம்ம மண்ணுக்கு செட் ஆகுமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடடா, செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக தண்ணி கேன் அடிப்பக்கத்தை கட் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கத்தில் ரெண்டு ஓஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு உரத்தை கொட்டி எவ்வளோ சூப்பராக வந்து உரம் போட்டு வராருன்னு பாருங்களேன். ட்ரோன் மூலமாக நீங்கள் மருந்தடிச்சு பார்த்துருப்பீங்க, உரம் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் நெல் விதைச்சி பார்த்துருக்கீங்களாங்க? இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக வந்து ட்ரோன் மூலமாக நெல் விதைச்சிட்டு வராங்கன்ட்டு. தக்காளியை அறுவடை பண்ணோம்னா நின்னபடியோ குனிஞ்சபடியோ வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த ஒரு மொபைல் பிக்கிங் வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம சுலபமாக வந்து உட்காந்தபடியே வந்து பறிச்சுக்கலாங்க. வேறு லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் ரோஸை கையில் கட் பண்ணி முள்ளுலாம் குத்தி ரத்தம்லாம் வருங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக அந்த இதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக அந்த டூலை பயன்படுத்தி ரோஸை கட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். மிஷினோட பேர் ஏஐ இன்ட்ரோ வீடருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் களை எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்களேன். அடடா, களை எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கம்பியில் கயிறை கட்டிட்டு அதை டிராக்டரில் ஃபிட் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து அந்த டிராக்டர் ஓட்டுறது மூலமாக அப்படியே உக்காந்தபடியே களை பறிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களேன். வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இப்போலாம் நிறைய டெக்னாலஜிஸ்லாம் வந்தாலும் ஆனால் அந்த காலத்துலலாம் பாருங்கள் வாய்க்கால போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக இந்த மாதிரி ஒரு இரிகேஷன் சிஸ்டம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வேறு லெவலுங்க. அடாடா, வயல்களுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ட்ரிப் இரிகேஷன் பைப்புகளை ஒவ்வொரு வெங்காய பாத்திகளுக்கும் இடையிலே வந்து செட் பண்ணிவிட்டு வெங்காயங்களுக்கு எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேன். இப்போ தாங்க தீவன பில்லை கட் பண்ணுறதுக்கு நிறைய மிஷின்ஸ் டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் எவ்வளோ அழகாக வந்து மாட்டை சுற்ற விட்டு அது மூலமாக வந்து பில்லை கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மலை ஏரியாக்கள்லாம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்களை பறிச்சுட்டு மேலேருந்து கீழே இறங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு ரயில் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா நம்ம சுலபமாக வந்து மேலேருந்து கீழே பழங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். வேறு லெவல் மிஷினுங்க இது. மல்ச்சிங் சீட்டு போடுற மிஷின் நம்ம நிறையவே பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த மிஷின்லாம் ஒரு டைமில் ஒரு மல்ச்சிங் சீட்டை போட்டு மண் அணைச்சிட்டே வந்து பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை டிராக்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரே டைமில் ரெண்டு மல்ச்சிங் சீட்டும் போட்டு எவ்வளோ சூப்பராக மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. நம்ம நார்மலாக ஓஸ் மூலமாக தண்ணி பாய்ச்சினோம்னா தண்ணி வந்து எல்லா செடிகளுக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாதுங்க. ஆனால் அந்த கேஜெட்டை பயன்படுத்தும் போது எவ்வளோ சூப்பராக வந்து தண்ணி எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்களேன்.